எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
கமலுக்கு வர்மக்கலையை கற்றுக் கொடுத்ததே நான் தான் என்று சொல்கிறாங்க வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் இந்தியன் ஒன். ஸோ இந்த படம் வந்து அந்த காலகட்டத்தில் நல்லா வரவேற்பு பெற்ற படமாக இருந்தது. அதுவும் முக்கியமாக வந்து இந்த படத்தில் வந்து அந்த வர்மக்கலைன்ற போர்ஷன் வந்து மிகப்பெரிய பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்மளுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, இப்படிப்பட்ட கலைகள் இருக்குன்னு சொல்லி கூறப்பட்ட படம் தான் அந்த படம். அந்த படத்தில் வேலை செய்தவர் தான் வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் அவர்கள். அந்த படத்தில் கமல் அவர்களுக்கு அவர்கள் நிறைய பயிற்சியை கொடுத்திருக்கிறார்கள். அது முக்கியமாக சொல்லணும்னா கமல் அவர்கள் இந்த கை இப்படி பண்ணுற இந்த போர்ஷன்லாம் வந்து நிறைய கலைகளை வந்து அந்த படத்தில் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் சமீபத்தில் வந்து இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. இந்த படத்துலேயும் வந்து அந்த வர்மக்கலையோட போர்ஷன் எல்லாமே இருந்திருக்கும். பட் இந்த படத்தில் அவங்க என்ன குற்றச்சாட்டுறாங்கன்னா, இந்தியன் டூ படத்தில் அவர்களை வந்து பணியாற்ற கூப்பிடலைன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து சில பொய்யான வந்து விதிமுறைகளை மீறி இருக்காங்க. அதுவும் இந்த வர்மக்கலையோட ஒரு அடிப்படை விஷயம் இல்லாமல் ஏதோதோ வந்து சினிமாவுக்காக நீங்களே கற்பனையாக வந்து சில விஷயத்தை உருவாக்கியிருக்கீங்கன்னு சொல்லி அவங்க கூறுறாங்க. அதுவும் முக்கியமாக வந்து ஒருத்தங்களை பொண்ணாக மாற்றுறது, அதுவும் ஒரு நாள் ஃபுல்லாக பாட வைக்கிறது, குதிரை மாதிரி ஓட வைக்கிறேன்ற போர்ஷன்லாம் வருது. இந்த படி இப்படிப்பட்ட வர்மக்கலைகள்லாம் வந்து அடிப்படையிலே இல்லைன்னு சொல்லி அவங்க கூறுறாங்க. முக்கியமாக வந்து அவர்களை இந்த படத்தில் வந்து அவங்கள வந்து பணியாற்ற கூப்பிடல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டம் வைக்கிறாங்க. சங்கர் அவர்களுக்கு Ego இருக்குன்று கலையாசான் ராஜேந்திரன் அவர்கள் கூறுகிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை வைக்கிறீங்க, சினிமாக்காக என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான கலையை வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை தெளிவாக சொல்லணும்னு சொல்லி கூறுறாங்க. முக்கியமாக இந்த வர்மக்கலைகள் எல்லாம் வந்து பாரம்பரியமாக ஓலைச்சுவடிகள் எழுதப்பட்ட ஒரு கலைகள். இப்படிப்பட்ட கலைகளை வந்து படிக்க தெரியாதவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவர்களை தெரிஞ்சு மற்றவர்களை கேட்டு மனப்பாடம் பண்ணி இந்த கலையை கற்றுக்கொள்கிறாங்க. பட் இந்த கலையை வந்து தெளிவாக பண்ணலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் அவங்க வைக்கிறாங்க. அதுவும் முக்கியமாக வந்து இந்தியன் டூ படத்தில் அவர் பணியாற்றவும் கூப்பிடலை. அப்படியும் இந்த கலை வந்து ஒரு மிஸ்மேட்சாக, அதுவும் ஒரு பப்ளிக் வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சினிமாவுக்காக அப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டும் சாட்டுறாங்க. வரும் தலைமுறைகளுக்கு இப்படிப்பட்ட கதைகளையும் இப்படிப்பட்ட பாரம்பரிய கலைகளையும் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அதிலும் இப்படிப்பட்ட கலைகளை நீங்கள் படம் மூலியமாக சொல்றது மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்கதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து இப்படிப்பட்ட கலைகளை வந்து கற்ற வருகிறவர்கள் இப்படிப்பட்டெல்லாம் பண்ணலாமா, ஒரு பொண்ணாக மாற்ற முடியுமா, இல்லை வந்து ஒரு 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 நாள் ஃபுல்லாக பாட வைக்க முடியுமா, இதெல்லாம் ஒரு பொய்யா உங்களுக்கு தோணலையான்னு சொல்லி வருகிறவர்களே கேட்பாங்கன்னு சொல்லி ஆசான் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். இந்த கலையை வைத்து ஒருவரை வந்து நலைக்குலைய வைக்கலாம், மயக்கத்தில் வைக்கலாம், இல்லை என்றால் அவர் செயல்பட விடாமல் ஆக்கலாம். இப்படி தான் பண்ண முடியும். ஆனால் வந்து யாரையும் வந்து இப்படி வந்து ஒரு பாட்டு பாட வைப்பதோ அல்லது வந்து ஒரு பெண்ணாக மாற்றுவதோ இப்படிப்பட்ட காரியம் செய்வதெல்லாம் சுத்த பொய்யான ஒரு விஷயம், இது வந்து ஒரு கற்பனையான ஒரு விஷயம் என்று கூறுகிறார்கள். வரும் தலைமுறைகளுக்கு இப்படிப்பட்ட கலைகளையும் இப்படிப்பட்ட பண்பாடான ரீதியான விஷயங்களையும் தெளிவுடன் கூற வேண்டும் என்று கூறுகிறார்கள் ஆசான் அவர்கள். வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் அவர்கள் பல புக்கில் எழுதியிருக்காங்க. முக்கியமாக வந்து பாரம்பரியமாக இந்த வர்மக்கலைகளில் இருக்க ஒவ்வொரு நுணுக்கங்களையும் அவர்கள் வந்து புக் புத்தகமாக எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை படித்து தான் இவர் வந்து இந்த இந்தியன் ஒன்றுக்கு வந்து அவரை வர்மக்கலை ஆசானாக கூப்பிட்டுருக்காங்க. அந்த வர்மக்கலையில் நம்ம பார்த்துருப்போம், இந்தியன் வந்து அது ஒரு முக்கியத்துவமாகவே இருந்த ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் இந்தியன் டூவில் அது கொஞ்சம் இன்னும் வந்து ஒரு ஒரு மாற்றமான ஒரு விஷயமாக மாற்றிருப்பாங்க. இதை வந்து அவர்கள் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட பாரம்பரியமான கலைகளை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பட் இந்த படத்தின் மூலியமாக தான் இந்தியன் ஒன்னின் மூலியமாகவும் சரி, இந்தியன் டூ மூலியமாகவும் சரி, இப்படிப்பட்ட பாரம்பரிய கலைகளை நம்ம பார்க்க இயன்றது. இந்த வீடியோ குறித்தும் சரி, உங்களுடைய கருத்துக்களை குறித்தும் சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.